காயே இரநூறு கிராம் வரும். அந்த அளவுக்கு பெரிய வெண்டை ரகங்கள். பச்சை உருட்டு, மர வெண்டை, அடர் சிவப்பு வெண்டை, அஞ்சு பட்டையில பால் வெண்டை, வெளிர் சிவப்பு பருமன் வெண்டை, எட்டு பட்டை குண்டு வெண்டை, மரபு வெண்டை. என்னடா மரபு வெண்டைன்னா அது என்ன மரபு வெண்டை அப்படின்னா, இதை மொத மொத நாங்கள் எடுக்கும்போது நூறு வருஷத்துக்கு மேலேயுமே ஒரு ஆசிரமத்தில் வந்து ஒவ்வொரு முறையும் வச்சு அந்த ரகத்தை மட்டுமே போட்டு போட்டு எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால மரபு மரபு வழியாக அதை வச்சுக்கிட்டே இருந்து கொண்டுட்டு வர்றதுனால அந்த மரபு வெண்டைன்னு, ஏன்னா அதுக்கு பேர் அவங்க வைக்கல, எங்கள் நாட்டு வெண்டை தாங்க அப்படிதான் அவங்க சொன்னாங்க. அதனால இதுக்கு மரபு வெண்டைன்னு பெயர் சூட்டி அப்படியே கொண்டுட்டு வந்துட்டு இருக்குங்க அதே பெயர்லயேன்னு. ஸோ அந்த அளவுக்கு எங்களுக்கு கிடைக்கும் போது நூறு வருஷத்துக்கு மேலே இனக்கலப்பம் ஆகாமல் அந்த பியூரிட்டி வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிற ரகங்கள்ங்க. அதனால இதை ரொம்ப பாதுகாத்து கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறோம். இது அஞ்சு பட்டை மலை வெண்டை, அதாவது அஸ்ஸாம் ஹில் ஒக்ரான்னு சொல்லுவாங்க. மொத மொத வந்து அஸ்ஸாம்ல இருந்து தான் இது கிடைச்சது. நம்ம ஊருக்கு ரொம்ப அருமையா வருதுங்க, நிறைய காய்கள் வருது. இந்த பட்டைகள் வந்து அஞ்சு பட்டை வரும். ஸோ வந்து அஞ்சு பட்டை மலை வெண்டை, அஸ்ஸாம் ஹில் ஒக்ரா. அதை நாங்கள் தமிழ்ல மாத்தி மலை வெண்டைன்னு வச்சிருக்கிறோங்க. அஞ்சு பட்டையில எட்டு பட்டையில இரு நிற வெண்டை, அடர் பச்சையா இருக்கும். ஏலின் ஒக்ரான்னு சொல்லுவாங்க. அதே பேர்லயே நாங்களும் அப்படியே ஏலின் வெண்டைன்னு வச்சிருக்குங்க. ஒரு சில ரகங்கள்லாம் அந்த பருமனா இப்படி குண்டு குண்டா வர்றதெல்லாம் நிறைய ஆப்பிரிக்க நாடுகள்ல எல்லாம் அதிகமா உண்டு. வேற நாடுகள்ல இந்த ரகங்கள்லாம் உண்டு. அப்படியே கலந்துதான் எல்லாம் கூறு கட்டிலாம் விற்கிறது உண்டு. அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. நம்ம அதை பிரிச்சு அப்படியே அந்த பியூரிட்டி அந்த ரகத்தை வந்து அப்படியே காப்பாத்தி கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறோங்க. சிவப்பு உருட்டு வெண்டை, கஸ்தூரி வெண்டை. கஸ்தூரி வெண்டையில நாலு கஸ்தூரி வெண்டை உண்டுங்க. காட்டு கஸ்தூரி, பூ வந்து நல்ல சிகப்பா வரக்கூடிய கஸ்தூரி வெண்டைகள் இப்படி நிறைய உண்டுங்க. இளம் சிவப்பு கொம்பு வெண்டை, எட்டுப்பட்ட பருமன் வெண்டை, எட்டுப்பட்ட பருமன் பச்சை இதுங்க, ஐடி மாத்தி வச்சிருக்கீங்க. இருநிற பருமன் வெண்டை, சிவப்பு வெண்டை மூணு டு நாலு பிரான்ச்சஸ் வரும். கொத்தவரை இதை பாருங்க, குட்டி குட்டியா காய்க்கக்கூடிய கொத்தவரை, நிறைய கிளைகள் வரும். இது வந்து நல்ல ப பருப்பு வந்து நல்லா முத்தலா இருக்கணுங்க. இந்த பருப்பு முத்தி இருந்தாதான் இது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. ஸோ அப்பதான் இதை வந்துட்டு பறிக்கணும். இது வந்து செடியோட கொண்டுட்டு வந்தே வச்சாச்சு. இந்த வெண்டை சாரிங்க கொத்தவரங்காய், இந்த கொத்தவரங்காய் நல்லா நீள நீளமா காய்க்கக்கூடிய கொத்தவரங்காய் ரகம். பொரியல் தட்டைகள்ல நிறைய ரகம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்குங்க. சிவப்பு காராமணி, பச்சை நீல பொரியல் தட்டை, நீல பொரியல் தட்டை, புள்ளி பொரியல் தட்டை, சின்ன இந்த புள்ளி பொரியல் இந்த இந்த மாதிரி சின்ன தட்டைகள், இந்த மாதிரி சின்னது பீன்ஸ் மாதிரி பொரியல் பண்ணிக்க பண்ணிக்கலாம். பூனைக்காளி, சிறகு அவரை, சிறகு அவரையில மாதிரி நீல சிறகு அவரை, வரி சிறகு அவரை, அதிலே குட்டை ரகங்கள் எல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இது மொச்சை மாதிரி இருக்குது, ஆனா இது வந்து ஒரு வகையான அவரை தாங்க, அவரை தான்.
லீமா பீன்ஸ் இல்ல, இது லீமா பீன்ஸ் கிடையாது. அவரை ஃபைபர்லெஸ், அந்த நாரெல்லாம் இருக்காதுங்க. நீங்க வந்து அப்படியே சமையல் பண்ணி சாப்பிடலாம். அவரையில இது ஒரு ரகம். பார்த்தா மொச்சை மாதிரி தெரியும், ஆனா மொச்சையை பருப்பு மட்டும் தான் பயன்படுத்த முடியும். இது அப்படி கிடையாது. இங்க நாங்க இப்ப காட்சிப்படுத்தி ஒவ்வொன்றும் நம்ம சொல்றோம்னா இந்த ரகங்கள் எல்லாமே நாங்க வந்து ஒவ்வொன்றையும் சாப்பிட்டு சுவைச்சு பார்த்து தான் நிறைய தகவல்கள் வந்து இங்க கொடுக்கறது உண்டுங்க. இது வந்து அந்த லீமா பீனு. இது நம்ம தொலியெல்லாம் சாப்பிட முடியாது, ரொம்ப இதா இருக்கும். உள்ள இருக்கிற பருப்பு மட்டும்தான். இந்த கோழி அவரையில எவ்வளவு ரகங்கள் இருக்குது. பட்டாணி ரகங்கள், சிகப்பு சிவப்பு பட்டை, பச்சை லாட செடி அவரை. இது என்னன்னா, இது பார்த்தா நீங்க அவரைன்னு நினைப்பீங்க. இது மொச்சை, சிவப்பு மொச்சைங்க. தோலை வந்து சாப்பிட முடியாது. இதை ஊதா ஓரப்பட்ட கோழி அவரை, ஓரவரி, பச்சை பட்டாணி அவரை. நிறைய இந்த டைம் வந்து அவரை ரகங்களும் போன டைமை விட இந்த டைம் நிறையவே நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கிறோம். ஊதா ஓரவரி பச்சை பட்டவரை, வெள்ளை அவரைங்க, பண அவரையில நீல ரகங்கள், தம்பட்ட அவரை, சிவப்பு ஓரவரி கோழி அவரை, ஊதா பட்டாணி அவரை, சிவப்பு பட்டையிலே நீளம் இன்னொரு ரகம், மூக்குத்தி அவரையில பர்பிள் ஊதா நிறமும் காம்பு நீளமா வரக்கூடிய பச்சை அவரை, இது காம்பு குட்டையா வரக்கூடிய மூக்குத்தி அவரை, நீட்டு கொத்தவரை. இது வந்து அதிக கிளைகள் வரக்கூடிய ரகங்கள். இதுவும் இது ஒரு வகையான கோழி அவரை. நல்லா பெருசு பெருசா இருக்குங்க அந்த இந்த கோழி அவரை. முழுக்கும் பச்சையா இருக்கக்கூடியது. பெரிய பட்டை அவரை. நிறைய அவரை ரகங்கள் இங்க காட்சிப்படுத்திருக்கோம். இது வந்துட்டு குஜராத் நண்பர் அவங்க ஊர்ல இருந்து கொண்டுட்டு வந்தது. யானைக்காது அவரை குஜராத் நண்பர் கொண்டுட்டு வந்த அவங்க ஊரு வெள்ளை பட்டாணி அவரை, வாழவரை, மொச்சை.